இல்லைன்னா நீ சோத்துக்கு தாளம் போடுவன்னா அந்த மாதிரி இப்ப சோத்துக்கு தாளம் போடுறியா?
நோத்தாங்க.
என்ன பண்றது, அப்படித்தான் நிலைமைக்குது.
சோத்துக்கு தாளம் போட்டுக்கிற மெயினா மெய் பொய்னால மெய்யுங்கா உண்மைதானே?
உண்மைதான் உண்மைதான். ஆமா ஆமா.
உனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் புள்ள இல்லாம இருந்துச்சு.
ஆ ஆ நான் பெறாத்தீங்க.
நீ என்ன முருகன் பெறாத்தீங்கன்னு? அப்பா முருங்கா,
ஏய் அப்பா முருகா, ஆ ஆ கடா சாத்தாலன்னு சொல்லு.
அப்பா முருகா, உன் கடா சூத்தால, ஏ உன் கடாச்சத்தால என் பொண்டாட்டி வகுத்துல பூவோ காயோ பூத்துச்சுன்னா, அதாவது புள்ள குட்டியோ பொந்துச்சுன்னா
ஆ ஆ ஆ
அது
உன் சந்நிதிக்கு வேல் குத்தினு பெறாத்தீங்கன்னு.
பெறாத்தீங்கண்ணா பெறாத்தீங்கண்ணா பெறாத்தீங்கண்ணா
பெறாத்தீங்கயா?
வெரி குட்.
பெறாத்தீங்கயா?
பெறாத்தீங்களா? பெறாத்தீங்கண்ணா.
பெறாத்தீங்கண்ணா.
ஆமா.
நீ வச்ச
அப்படியே ஏற்றேன்.
ஆ என்னன்னு?
பெறாத்தனைய நான் அப்பயே நிறைவேற்றணும் மாறேன். எப்படி அப்பயே நீ கேட்டியா இல்லையோ
இந்த ஊரில் கூட வைக்கலாம்ல,
ஆ
உன் பொண்டாட்டி குட்ட மாறா புள்ள.
இதில் வைக்கலாம்ல தூக்கி.
நான் என்னத்தான் பண்ணிட்டேன்?
ஏய்
நீ புள்ள கூட வரைக்கும் நான் வெங்காயமா வெட்டிருந்தேன்.
உள்ளே போகல.
உனக்கு அறிவு குருக்குதா இல்லையா?
ஏன்னா
அதுக்குன்னு என் வண்டிக்கு 200 ரூபாய் பெட்ரோல் போடணும், உன் வீட்டுக்கு பூலக்காட்டுக்கான வர முடியும்?
ஏன் தமிழானா பகவானா
அவ்வளோதான். இன்னும் நவுத்தி கூட வச்சிடலாம்.
போட்டுருக்கிற இடம் கூட சொல்ல மாடா.
கோதமே இல்லை, எப்படி புள்ள கொடுக்குறேன்?
ஏய் இங்க பாரு, அங்கிருந்து அறிவு கொடுத்த அப்பயே முன்னாடி புள்ள பார்த்தா நீ வச்ச பெறாத நான் நிறைவேற்றிட்டேன்.
ஆஹா ஆ பகவானே, இந்த ஆடி மாசம், இந்த ஆடி மாசத்துக்கு வந்துடுற
எனக்கு வச்ச கோரிக்கை நிறைவேற்றல.
அவ்வளோதான்.
காலை விட்டு குத்தின்னு வரணும்.
குத்தின வரியா?
வேல் குத்தின்னு வந்துடுற.
அப்படியே ஏற்றும்பா.
நீ ஒண்ணு இப்போ ரொம்ப உழுக்காத, உன் பக்திக்கு மேட்ச்சு.
சரி இருக்கட்டும். டேய் நான் மலையாரி போக போறேன், எனக்கு ஏறி தந்து போடுறான்.
அப்புறமேட்டு நான் கொஞ்சம் இன்னொரு ஒரு மணி நேரம் ஆகிட்டு கட் பண்ணேன். இங்கே உட்காந்து பார்த்துனே பாரு, உள்ளே ஒருத்தன் கட் பண்ணிட்டு அப்படி ரெக்கார்ட் பண்ணும்போது மட்டும் பார்த்துனே இருக்கணும் ரெக்கார்ட் ஆகல.
நீ உண்மையான முருகன் தானே வந்து விளையாடுற?
டேய் சோதிக்காதடா புலகா.
ஏய், நீ உண்மையான முருகனா இருந்தா என் கையில கிட்ட சொல்லு பார்க்கலாம்.
கம்நாட்டி கைய மூடி காட்ட முருகனுக்கு எப்படி தெரியும்? கையை திறந்து காட்டா.
என் கையில வச்சுக்கிட்டு சொல்லு.
ஏ இந்த கை உள்ள இருக்குதான்னு கேக்குறேன்.
ஆமா.
அந்த கை உள்ள ரத்தம், எலும்பு, சதை, நரம்பு எல்லாம் இருக்குதா?
ஆனா எல்லாரும் தான் இருக்கா?
ஏய் சோதிக்காத.
நான் கையில வச்சுக்கிற பொருளை சொல்லு.
இந்த மயிருக்கு தான் சாமி வாத்துக்கு ஒரு மயிரும் கிடையாது.
சாமி வர மாதிரியே தான் தெரியும்.
இல்ல இந்த ஊர்ல இன்னைக்கு வந்து பாய் மாட்டுக்கிட்டா ஏய் வெறும் 10 வீடு 110 வீடுன்னா அந்த ஒரு 10 வீடு ஒரே தெருவில் இருக்குன்னு பார்த்தா இந்த 2 கிலோமீட்டர் உள்ள கூட்டு போறான், அந்த 2 கிலோமீட்டர் உள்ள கூட்டு போறான். கூட்டு போய் எப்படியாவது சாமி வரக்கான்னு அடிக்காத அடியில அடிச்சு எதனா ஒரு வராத கைமா அப்படின்னா கோயிந்தா வந்தாடா. இந்த மாதிரி ஒரு ஆளு நீ உண்மையான சாமி தானே அப்படின்னா நான் கை உள்ள கை உள்ள என்ன இருக்குது அப்படின்னா வெங்காயத்துல வருமா சாமி? முருகன் சாமி மலையேறி தான் போவோம்.
மலையாறு போன ஆனா மலை
ஐயோ எப்பா ஐயோ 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 இடுப்புல வலி. என்னடா
என்ன பண்ணிக்கிறேன்?
ஏன்
உன் பக்திக்கு மெச்சு இப்ப முருகன் தானே பார்க்கணும்.
எங்க தங்குறாரு?
நகரார் பாடுற முருகன்.
ஐயா முருகா, ஐயா முருகா, குண்டிலாத குமரனுக்கு அரகரகரா கோவிந்த வண்டி வேலனுக்கு குண்டிலாத குமரனுக்கு அரகரகரா கோவிந்த வண்டி வேலனுக்கு முருகனுக்கு பழனிமலை ஆண்டிக்கு வள்ளிதேவன் யார் வாக்குறா?
அரோகரா அரோகரா. ஏய்
பக்தா
இறங்கிச்சுனா அவளுக்கு ஐயா உன் பாதாரந்த கமலுக்கு அடியான் அடியான் படி வரணும்.
பக்தா, இந்த சபையின் முன்னாக வந்திருக்கக்கூடிய கடவுள் என் பாதத்தை பணிந்தபடியா நீடூழி காலம் சுகமாக வாழ்ந்திருப்பார்.
ஆமா, உங்கள் சித்தமே உமது பாக்கியம்.
இந்த சபையின் முன்பாக வந்திருக்கக்கூடிய கடவுள் யார் என்ற விளக்கம்.
ஆமா, அந்த கடவுள் யாரு?
கடவுளவா? கடவுள் வைக்கிறேன்.
கடவுள் யார் என்ற விளக்கம் யார் தெரியுமா?
அந்த கடவுள் யாருங்க?
ஆறுமுகம் படைத்த அரக்கதனை அழித்த, ஆறுமுகம் படைத்த அரக்கதனை அழித்த ஆறுமுகம் என்பவன் நானே, சூரரை வென்ற வேலவன் என்பவன் நானே.
அவங்க சலங்கத்தா சலங்க
பக்தா, இப்போது தெரிந்து கொண்டாயா?
தெளிவாக சொன்னால் தெரியும்.
பரமன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணிலே இருந்து 6 தீப்பொறிகள் பறக்க, வாயு பகவான் பார்க்க, சரவண பொய்கையிலே விடுக்க, கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்க்க, 6 குழந்தைகளையும் உமா பார்வதியான என் தாய் என்னை காண ஓடி வர, 6 குழந்தைகளையும் வாரி அணைக்க,
ஆமா ஆமா, தீப்பொறிகள் பறக்க பார்க்க வளர்க்க.
ஆமா.
6 உடலும் ஓர் உடலாய் மாறி 6 முகமும் 12 கையோடு கையிலே வீர சக்தி வேல் எடுத்து வந்திருக்கிறேன்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆஹா ஆ ஆமா.
என்னுடைய நாமதேயம் கந்தன், கடம்பன், இடும்பன், சூரசம்மாரன், பாலசுப்பிரமணியன், செந்தில் வடிவேலன், சக்தி வடிவேலன், இப்படி பலவித நாமங்களை படைத்தவனா.
தெரிஞ்சுக்கிறேன் பகவானே.
பார்வதிக்கு பாலன், அசுரருக்கு காலன், தேவருக்கு சீலன்.
ஆமா. ஆஹா ஆஹா ஆ எப்படி வரீங்க
அப்படிப்பட்ட கடவுள் வந்திருக்கிறேன். இன்னும் எப்படி வருகிறேன் தெரியுமா? நான் பண்டவர் பயத்தை போக்க, விண்ணவர் பயத்தை, பண்டவர் பயத்தை நிற்க, விண்ணவர் பயத்தை போக்க, சின்ன மூடல் தோலிட்ட சேர்த்து வணங்கினானே சரகநாதன் மூலம் பிரணவபோதன், சரகநாதன் மூலம் பிரணவபோதன், சத்தியவாசன சிறதில் இருக்க உத்தமர் கழகன். பக்தா,
பகவானே?
பண்ணவர் என்றால் அரக்கர்கள், அரக்கருடைய குலத்தை அழிக்கவும் தேவரை காக்கவும் என் தாய் கொடுத்த சக்தி வேலை கொண்டு நான் எப்படி புறப்பட்டு எப்படிப்பட்ட அரக்கரை அழிக்க வந்திருக்கிறேன் தெரியுமா?
ஆமா. ஆஹா ஆமா. ஆ ஆமா. எப்படி எப்படி வரீங்க?
நான் கொடிகத்தார் ரூகன் தன்னை படியும் பாடி ஏற்றினேன்.
கொடியத்தாருகன் தன்னை மடியும் பாடிய செய்தேன். குலத்தை கருவறுத்தேனே, குலத்தை கருவறுத்தேனே.
பகவானே.
கிரவுஞ்சிகிரி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய மலை இருக்கிறது.
ஆமா. ஆஹா.
அந்த மலையின் பின்புறம் கோட்டையை கட்டிக்கொண்டு அந்த தாருகாசூரன் ஒளிந்து கொண்டிருக்கிறார்.
ஆ. ஆமா. ஆஹா.
அந்த சூரனை கொன்றால்தான் சூரபத்மனை கொல்ல முடியும்.
ஆமா. ஆ.
அப்போது நான் என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செய்தீங்க?
என் தாய் கொடுத்த சக்தி வேலை கொண்டு அந்த கிரவுஞ்சிகிரி என்று சொல்லக்கூடிய மலையை என் சக்தி வேலால் கிழித்து பொடி பொடியாக்கினேன்.
ஆ. ஆஹா.
அப்போது தாருகன் என்ற கோட்டை அழிந்து தாருகுணம் அழிந்தான்.
ஆ. ஆமா. ஆஹா.
பின்பு சூரபத்மனை எப்படி கொண்டே தெரியுமா?
ஆ. எப்படி வந்தீங்க?
நான் சூரபத்மனை கொல்ல சூரபத்மனை கொல்ல சூரபத்மனை கொல்ல வீரவத்தானே சுவாமி மலை மேலிருந்து தானே வரம் கொடுத்தேன். சுவாமி மலை மேலிருந்து தானே வரம் கொடுத்தேன். பாலாலும் நானே வேலாலும் தானே, பாலாலும் நானே பலதந்தி வேலாலும் தானே.
ஆ ஆமாம், அவங்க ஒரு அண்ணன் இருக்கிறாரு.
அப்படி என் தாய் கொடுத்த சக்தி வேலை கையிலே கொண்டு அந்த
ஆமா.
பக்கத்து ஊர், முனிந்தல் பக்கத்தில்
சூரபத்மன் என்ற அரக்கனையும் அவன் தம்பிமார்கள் பானுகோபன், கஜமுகன், எலிமுகன் என்று சொல்லக்கூடிய அத்தனை அரக்கரையும் அழித்தேன்.
ஆஹா. ஆ. ஆமா. ஆயிடுச்சுங்க.
காரிஞ்சலிக்குது.
அப்படி அழித்ததற்காக எனக்கு தேவர்கள் கொடுத்த பரிசு என்ன தெரியுமா?
ஆஹா. என்ன?
அந்த முடிமுண்டை மகள்
ஆ அது அவங்க யூடியூப்ல போடுவாங்க, ஃபோனில் எல்லாம் பார்ப்பாங்க. தெரியல, அதெல்லாம் அவங்க கேட்டால் தெரியும்.
முடிகண்டான முடித்து பணியும்
ஆ
பிரணவ போதன் சரகநாதன் மூல பிரணவ போதன்
இதை போய் இப்படி டைப் பண்ணு வச்சுக்கோ, உங்கள் வீடியோ வரும் அப்படியே இதில்.
சத்தியவாசனை போல உத்தமன்.
அப்படியே நான் பார்த்துக்கலாம் ஃபோன்லேயே.
அப்படி தேவர் குறையை தீர்த்து அசுரரை நான் அழித்ததால் எனக்கு கிடைத்த பரிசோ 33 கோடி தேவருக்கு மூத்தவன தேவனாக விளங்கக்கூடிய இந்திரன் மகள் தெய்வ யானையை மணந்தேன்.
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆஹா.
அப்படி தேவயானை மணந்து இப்போது எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
ஆ. ஆ. எங்க?
அந்த சூரபத்மனுடைய கடைசி தலைமுறையானது உதயகிரியில் அண்ணனான கண்டனும் அஷ்டகிரியிலே அவன் தம்பியான கார்கோடிகனும் வேல் இருக்காது, மயில் இருக்காது, தோள்கள் திணவெடுத்து தேவரையெல்லாம் சிறைபிடித்து சித்திரவதை செய்கிறானா.
ஆ. ஆஹா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ. செய்கிறாங்க.
என் கையால் அவன் மடிய வேண்டும்.
ஆ.
அரக்கர் குலத்தை அழிக்கவே நான் காலனாக வந்திருக்கிறேன்.
ஆமா. ஆ.
அதனால் என் இரு மனைவியரையும் அழைத்து என் தாய் தந்தையரை வணங்கி என் தாய் கொடுத்த இந்த சக்தி வேலை கொண்டு அந்த அரக்கரை அழிக்க வேண்டும்.
ஆ.
எனது தேவியாகிய இருவரையும் நான் அழைத்ததாக அதிவிரைவில் அழைத்து வருவாய்.
அப்படி ஆகட்டும். அப்படி ஆகட்டும்.
சுபோதயம். இந்த செல்வாபுரம் இந்த நன்னகரத்திலே சேர்ந்த சக்தி மேஸ்திரி என்ற மெய் என்பார் இந்த முருகன் வேடனாக தாங்கியிருக்கும் என்னை பாராட்டி ரூபாய் 101 வழங்கியுள்ளார்.
ஆமா. ஆமா. ஆமா.
அன்னார் குடும்பம் ஆள் போல் அழைத்து அருகு போல் வேடுபடி மூங்கில் போல் மட்டும் செய்யாமல் இருக்க எல்லாம் வல்ல முருகப்பெருமானை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
ஆமா. சுபோதயம்.
ஒரு நாளைக்கு கூட கரும்பூச்சிலாம் ரெடி பண்ணி ஆட்டம் வன்னியாருக்கு மாறாங்க அம்மா அடிக்க கரும்பூச்சி அப்புறம் ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு பூரா தூங்கினே இருக்கிறாரு. ஆட்டாட முடியல, நீ தூக்கத்தை பார்த்தா கேமரா
உக்காந்தா பார்த்தா
ஒரு ஆள் தூங்கினா எப்படி நான் கவனிச்சு
என்ன
வராம எப்ப போச்சு.
Black colour velvet தான் போட்டு, பிளாக் கலர் வெல்வெட் போட்டுனேன். இந்த கிரீன் கலர்.
தெரியலையே.
போட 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 போட. அப்படி பாரு, அப்படி பாரு. ஏய் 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 ஏய், போடு போடு. ஏய், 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 அப்படி போ, போ. போ.